எல்லாரும் தெரியுதா மாப்பிள்ள ஃபஸ்ட்டு? அதான் டேரக்ட் எடுத்து தம்பி.
அதுக்கு இல்ல, யூனிஃபார்ம் இருக்கு.
அதான் பிரச்சனை ஒன்று.
நீ அங்கே போடணும்.
ஓடியாதுல.
வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்ல எனக்கு பாரு, எல்லாம் மச்சு போய் கிடக்கு.
எது 3 மாதம் ஆச்சு மோட்டர்.
புல்லெல்லாம் முடுங்காதீங்க.
எவ்வளோ எங்களுக்கு மன உளைச்சல் பாருங்க. நாங்கள் இன்னைக்கு ரொம்ப ஈக்குவலுக்கு வரும் உனக்கு.
ஒரு வாரம் தான் ஆகுது போச்சு. ஒரு சனிக்கிழமை இந்த சனிக்கிழமை போய் வெள்ளிக்கிழமை போய் போச்சு. ஒரு வருஷம் கூட கிடக்காது, ஒரு வருஷமாக கிடக்கு. இப்போ ஏற்றியே 2 மாதம் ஆகுது.
200 தலைக்கட்டு இருக்கிறோம். 200 தலைக்கட்டுக்கு ஒரு போர் தான் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கு.
அந்த தெற்கு தெருக்கு இப்போ தண்ணியே போகிறதில்ல, அப்படிதானே?
தண்ணி போவோம்.
கரம்பக்குடி தாலுக்கா KKபட்டி பஞ்சாயத்து KKபட்டி கிராமத்துல இருந்து நாங்கள் பேசுகிறோம். எங்களுக்கு வந்து ஒரு 2 போர் இருந்தது. ஒரு போர் வந்து சர்வீஸு ஒரு வருஷமாக வேலையே செய்யலை. அதை திரும்ப எடுத்துகிட்டு போனாங்க, சர்வீஸ் பண்ணி கொண்டாந்தே போடலை. இன்னொரு போரு எல்லாருக்கும் அந்த போர்லேருந்து தண்ணி கிடச்சிது. இப்போ அந்த போரும் ரிப்பேர் ஆயிடுச்சு. நாங்கள் இது இப்போ தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். இதுக்காக நாங்கள் கண்ணீர் அஞ்சலி போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து போரை சரி செஞ்சு ஏற்பாடு பண்ணி கொடுங்க.
இதுக்கு மேலே தாமதிச்சா நாங்கள் வந்து சாலை மறியல் போராட்டம் பண்ணுவோம்.
புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி ஒன்றியம் பந்துவாக்கோட்டை ஊராட்சி KKபட்டி கிராமத்தில் வசிக்கிறோம். நாங்கள் வந்து இங்கே வந்து 2 போர் இருக்குது, 2 டேங்கும் இருக்குது. இத்தனை வருஷமாக 2 போர்லேயும் 2 டேங்க்லேயும் தான் தண்ணி வந்துச்சு. ஒரு போர் கேட்டு ஒரு வருஷம் ஆச்சு. அந்த ஒரு போரை வச்சுட்டு நாங்கள் அந்த ஊர் மக்களே வாழ்ந்துகிட்டு இருந்தோம். இப்போ இந்த இன்னொரு போர் கேட்டு 30 நாள் ஆயிடுச்சு. எந்த நடவடிக்கையும் எந்த ஆஃபீஸரும் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. நாங்கள் வந்து போருக்கு வந்து மாலை மரியாதை செஞ்சு கண்ணீர் அஞ்சலி செஞ்சுருக்கோம். இதுக்கு வந்து மாவட்ட ஆட்சியர் மற்ற பொறுப்பாளர்கள்லாம் வந்து இதுக்கு முடிவு சொல்லணும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்படுறோம். பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகுதுங்க, குழந்தைங்கள்லாம் குளியாட்டுற கூட எங்களுக்கு தண்ணி இல்லை. நாங்கள் அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கோம். பக்கத்துலேயும் போரும் கிடையாது எங்களுக்கு. அதனால் நீங்கள் கண்டிப்பாக இதுக்கு ஆட்சி எடுக்கணும். இல்லைன்னா நாங்கள் சாலை மறியல் போராட்டம் பண்ணவும் தயங்க மாட்டோம்.
உங்கள் பேர்?
ஜாஸ்மின் ஷைனி.
எவ்வளோ நாளாக?
வச்சுக்கிறோம்.
புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி தாலுக்கா பந்துவக்கோட்டை ஊராட்சி KKபட்டியில் இருந்து நாங்கள் பேசுகிறோம். எங்கள் ஊருக்கு வந்து 2 போர் இருந்தது. 2 போரில் வந்து ஒரு வருஷமாக இந்த ஒரு போர் ஓடலை. இந்த ஒரு போரில் 2 போரை ஒரு போரை வச்சு தான் 2 டேங்கு தண்ணி ஏற்றிக்கிட்டு இருக்கிறோம். நாங்களும் பல முறை பல ஆஃபீஸர்கிட்ட சொல்லி இந்த ஒரு போர் வந்து பிடிங்கி இன்றைக்கி வந்து மாதம் கணக்காச்சு. எல்லா அதிகாரிகளுக்கும் ஃபோன் பண்ணிட்டோம். மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஃபோன் பண்ணிட்டோம், மாவட்ட கவுன்சிலருக்கு ஃபோன் பண்ணிட்டோம், பஞ்சாயத்து யூனியனுக்கு பிடிஓ கேட்டால் நான் பார்ப்போம், இந்தா பார்ப்போம், அந்தா பார்ப்போம்னு சொல்லி இந்த ஒரு போர் பிடிங்கே நெருக்கி ஒரு வருஷம் ஆச்சு. இங்கே கிடக்கிற ஜாமானை நீங்களே பாருங்கள், டிவியில் பாருங்கள், நல்லா பாருங்கள் டிவியில். இதே எல்லாம் டேமேஜ் ஆகி போச்சு. இனிமேல் இதுக்கு வாங்க போனாக்கா இனிமேல் இதுக்கு நம்ம அமௌண்ட்டு வேணுமாங்க, எங்கள்கிட்ட காசு இல்லைங்கிறாங்க. கேட்டால் எந்த ஆஃபீஸருக்கு ஃபோன் பண்ணலை, எல்லா ஆஃபீஸருக்கும் ஃபோன் பண்ணியாச்சு. எல்லாம் கேட்டால் இன்னைக்கு வர்றேன் நாளைக்கு வர்றேங்கிறாங்க. அதை வச்சு ஒரு போரை வச்சு தான் இவ்வளோ நாளாக ஏங்கிக்கிட்டு இருந்துச்சு. அது 2 டாங்குக்கு, 2 டாங்கில் ஏங்கையிலையும் இப்போ ஒரு டாங்குக்கு சுத்தமாக இப்போ அதுவும் போர் போச்சு. அது போய் இப்போ 10 நாள் ஆச்சு. அதை பற்றி போய் கேட்டு போய் ரிப்போர்ட் பண்ணி கேட்டாலும் அதுக்கு நான் ஒன்றும் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. நாங்களும் எல்லா இடத்துக்கும் போயாச்சு, எல்லா இடத்துக்கும் மனுவும் கொடுத்தாச்சு. இதை பற்றி எதுவும் இல்லை. அதே போல் இந்த தெருவில் வந்து லைட்டு இருக்குது. இந்த லைட்டெல்லாம் எரியவே இல்லை, தெரு லைட்டு ஒன்றுமே எரியலை. அதுக்கும் கேட்டால் இந்தா வர்றேன் நாளைக்கு வர்றேன் இன்னைக்கு வர்றேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதற்கான தகுந்த நடவடிக்கை அரசாங்கம் எடுக்கலைன்னா நாங்கள் இன்னும் மிகப்பெரிய போராட்டத்தை வந்து நாங்கள் வந்து தண்ணி வரலன்னு சொல்லிட்டு இந்த போருக்கு வந்து மாலை அணிவிச்சு கண்ணீர் அஞ்சல் செலுத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம். என்ன மிகப்பெரிய கண்ணீர் அஞ்சல் செலுத்திட்டு வந்துட்டு இருக்கோம். இதோட இன்னும் அதிகமாக நாங்கள் பண்ணுறதுக்கு எதுக்கும் தயங்க மாட்டோம். நாங்களும் எல்லா ஆஃபீஸர்களுக்கும் சொல்லிட்டேன். எல்லாம் அசால்ட்டாக இருக்கிறாங்க. எங்கள் பிள்ளைங்களை வச்சு நாங்கள் பல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், வேதனையில் இருந்துக்கிட்டு இருக்கோம். தண்ணிக்கெல்லாம் போகணும்னாக்கா 2 கிலோமீட்டருக்கு போகணும் கேணிக்கு போகிறதுக்கு. இதுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரும் பிடிஓ வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும்னா மிகப்பெரிய போராட்டத்தை சந்திக்க வேண்டியது இருக்கும்.
சரியா?
சூசைராஜ்.
ஆ.
நாளைக்கு எத்தனை மணிக்கு வரும்னு சொல்லுங்க, அவ்வளோலாம் ரெடியாக இருப்பாளுங்க பார்க்குறேன்.
ஆமாம், அவர் மாதிரி வின்சென்ட். இன்னொரு ஆள் வந்து, இன்னொரு ஆள் ஒரு ஆள் இருக்கார். அவர் தான் பேட்டி கொடுத்தவர் வந்து சூசைராஜன் பேட்டி கொடுத்தவர்.